வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். சர்வதேச பொருளாதார மாநாடு புதுதில்லியில் இன்று தொடக்கம். மத்திய அரசின் பொருளாதார கொள்கைகள் குறித்து உரையாற்றுகிறார் பிரதமர் narendramodi. இளைய தலைமுறையினரின் பங்களிப்பால் மட்டுமே இந்தியா வளர்ந்த நாடாகும் இலக்கை அடைவது சாத்தியமாகும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாள் தீபாவளி போனஸ். ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கவும் மத்திய அமைச்சரவை அனுமதி. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாவது திட்டத்திற்கு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். தமிழக மக்களின் நலன் குறித்து சிறப்பான முடிவை மத்திய அமைச்சரவை எடுத்துள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மகிழ்ச்சி. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை நிதி ஒதுக்கீடு செய்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி. விரைவில் பணிகள் முடிக்கப்படும் என்று தகவல். ஹரியானாவில் நாளை சட்டப்பேரவை தேர்தல். வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். தமிழகத்தில் பதினான்கு மருத்துவக் கல்லூரிகளில் புதிய முதல்வர்கள் நியமனம். தமிழக அரசு உத்தரவு. தமிழ்நாட்டில் பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். சர்வதேச நிபுணர்கள் பங்கேற்கும் மூன்றாவது பொருளாதார மாநாட்டில் பிரதமர் narendramodi இன்று உரையாற்றுகிறார். தலைநகர் தில்லியில் இந்த இரண்டு நாள் மாநாடு இன்று தொடங்குகிறது.
இந்திய பொருளாதாரம் மற்றும் சர்வதேச பொருளாதாரம் சார்ந்த விவாதங்கள் இந்த மாநாட்டில் இடம்பெறவுள்ளன. இதில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பொருளாதார நிபுணர்கள் கலந்து கொள்கின்றனர். பொருளாதார வளர்ச்சி நிறுவனம் மற்றும் மத்திய நிதி அமைச்சகம் இணைந்து நடத்தும் இந்த மாநாட்டில் அரசின் பொருளாதார கொள்கைகள் குறித்தும் வளர்ச்சிக்கான செயல் திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாவது திட்டத்திற்கு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நேற்று மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்தார். அப்போது பேசிய அவர், சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்ட திட்டத்திற்கு அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கூறினார்.
बड़ा अप्रूवल हुआ है। शहरों में जो इंफ्रास्ट्रक्चर हमारी मिडिल क्लास फैमिलीज़ के लिए चाहिए और लो इनकम फैमिलीज़ के लिए चाहिए, उस पर आपने देखा पिछले काफ़ी लंबे टाइम से बहुत बड़ा फोकस रहा है दस वर्षों में। तो आज चेन्नई मेट्रो का फेज़ टू कैबिनेट में माननीय प्रधानमंत्री श्री narendramodi जी ने अप्रूव किया है। The phase two of Chennai Metro has been approved by the Union Cabinet, chaired by Honorable Prime Minister Shri Narendra Modi ji, at a project cost of sixty-three thousand two hundred forty-six crore rupees. We all know that Chennai is a rapidly growing city. It's a very important economic hub. I must say Vanakkam. It's a very important, uh, economic hub. And, uh, the population of the city is likely to grow to one point eight crore by twenty forty-eight. So it's very important that we create the infrastructure which is required for the city right now. And that's why a comprehensive mobility plan was approved, was prepared. And this, uh, plan identified the new mass transit corridors which will be required in the city of Chennai. So the phase two, which is a hundred nineteen kilometer long project, this has been approved today at a project cost of sixty-three thousand two hundred forty-six crores. These three corridors will have one hundred twenty stations.
இதேபோன்று பிற முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்த அமைச்சர், ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாள் தீபாவளி போனஸ் வழங்க அனுமதி வழங்கப்பட்டதாகவும், மராத்தி, பாலி, பெங்காலி, அசாமி, பிரக்ரிட் உள்ளிட்ட ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க முடிவு எடுக்கப்பட்டதாகவும் கூறினார்.
रेलवे एम्प्लॉयज़ के लिए प्रोडक्टिविटी लिंक्ड बोनस दो हज़ार उनतीस करोड़ रुपए का प्रोडक्टिविटी लिंक्ड बोनस आज माननीय प्रधानमंत्री जी की अध्यक्षता में कैबिनेट में अप्रूव हुआ है। और ये रेलवे ने जो बहुत अच्छी परफॉर्मेंस की है उसके आ, कारण ये संभव हो पाया है। इससे ग्यारह लाख बहत्तर हजार दो सौ चालीस एम्प्लॉयज़ को बेनिफिट होगा। पांच लैंग्वेजेस को क्लासिकल लैंग्वेजेस के लिए अप्रूव किया गया है। Five languages Marathi, Pali, Prakrit, Assamese और बंगाली, इन पांच लैंग्वेजेस को क्लासिकल लैंग्वेजेस का दर्जा दिया गया है।
இதேபோன்று பிரதமரின் ராஷ்டிரிய கிருஷி திட்டத்திற்கும் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். மத்திய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு பிரதமர் narendramodi, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் சென்னை மற்றும் தமிழக மக்களுக்கு தாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாவது கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய அமைச்சரவை எடுத்த முடிவின் மூலம் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதுடன் போக்குவரத்து நெரிசலும் சென்னையில் குறையும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது சமூக வலைதள பதிவில் தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்ட திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்காக தாம் பிரதமர் narendramodi க்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதை தொடர்ந்து மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்ட திட்டம் விரைவில் முடிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதேபோன்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தமிழக மக்களின் நலன் மீது பெரிதும் கவனம் செலுத்தும் விதமாக பிரதமர் narendramodi தலைமையிலான அமைச்சரவை சிறப்பான முடிவை எடுத்திருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதற்காக தமிழக மக்கள் சார்பாக தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இளைய தலைமுறையினரின் பங்களிப்பால் மட்டுமே இந்தியா வளர்ந்த நாடாகும் இலக்கை அடைவது சாத்தியமாகும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய குடியரசுத் தலைவர் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் வாழ்க்கை முழுவதும் மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். ஒழுக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான நடவடிக்கைகளில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது என்றும் வாழ்க்கையில் வெற்றி பெற உயர்ந்த ஒழுக்க நெறிகள் மிகவும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் தங்களது வாழ்நாள் முழுவதும் மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தினார்.
आपको इक्कीसवीं सदी की दुनिया में अपना स्थान बनाना है। ये तेज गति से हो रहे बदलाव का समय है। ये बदलाव ज्ञान विज्ञान तथा टेक्नोलॉजी के क्षेत्र में भी तेजी से हो रहा है। इस बदलते परिवेश में अपनी शिक्षा की उपयोगिता बनाए रखने के लिए आपको निरंतर विद्यार्थी की मानसिकता यानी the spirit of the student को बनाए रखना होगा। आप तो जो शिक्षा आपने प्राप्त की है वो जीवन यात्रा के लिए एक प्रस्थान बिंदु है। जीवन यात्रा का पूरा मार्ग आप आपको अपने निरंतर परिश्रम और निष्ठा के बल पर तय करना है। साध्यता में प्रमाद यानी मानसिक अध्ययन ना करने की सीख केवल विद्यार्थी जीवन में ही नहीं बल्कि आजीवन साथ देती है।
நாடு முழுவதும் தூய்மை இந்தியா இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற காவல்துறை தலைமை அலுவலக கட்டட திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஜம்மு காஷ்மீர், வடகிழக்கு மாநிலங்கள் உட்பட நாடு முழுவதும் வன்முறைகள் எழுபது சதவீதம் குறைந்துள்ளதாக குறிப்பிட்டார். முன்னதாக மற்றொரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமித்ஷா நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் முடிவுற்ற பணிகளையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாடு முழுவதும் தூய்மை இந்தியா இயக்கம் மக்களின் இயக்கமாக மாறி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருப்பதாக குறிப்பிட்டார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்டங்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைக்கிறார். இலங்கைக்கு இன்று அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். புதுதில்லியிலிருந்து இன்று கொழும்பு செல்லும் அவர் இலங்கையின் புதிய அதிபர், பிரதமர் ஆகியோரை சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தியா இலங்கை இடையே தற்போது நீடித்து வரும் உறவுகள் மேலும் வலுப்பெறும் நோக்கில் முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நடைபெற்று வரும் பல்வேறு திட்டப்பணிகள் தொடர்பாகவும் ஜெய்சங்கர் விவாதிக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஹரியானாவில் நாளை நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தலைவர்கள் உள்ளிட்டோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதேபோன்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோரும் பிரச்சாரம் செய்தனர். நாளை நடைபெறும் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் பிற பொருட்கள் அனுப்பி வைக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட பிரதமரின் அனுபவ பயிற்சி அளிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஒரு கோடி இளைஞர்களுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் பயிற்சி அளிக்கும் இந்த திட்டத்தின்படி வணிகச் சூழல், மாறுபட்ட தொழில், வேலைவாய்ப்பு ஆகியவற்றை குறித்து பனிரெண்டு மாதங்கள் முதல் இருபத்தி நான்கு மாதங்கள் வரை பயிற்சி அளிக்கப்பட இருக்கின்றன. பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அனுபவ பயிற்சி படியாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக அரசு எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு.
எனக்கு இது பிளாங்கா இருக்கு. செய்திகள் தொடர்கின்றன. சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நவராத்திரி தொடக்க விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது குடும்பத்தினர் பங்கேற்றனர். கிண்டி ஆளுநர் மாளிகையில் பாரதியார் மண்டபத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் இந்த விழா தொடங்கியது. அப்போது நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஆளுநர் மற்றும் அவரது மனைவி கலந்து கொண்டு பூஜை செய்தனர்.
School. She is a world record holder. Mic testing, one, two, three, hello.
வாழியவே. தாய்மாரும் பெரியோர்களும் வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு.
இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள ஆனந்த பள்ளினி பொற்பதங்கள்.
நவராத்திரி திருவிழாவையொட்டி ஆளுநர் மாளிகையில் கொலு வைக்கப்பட்டிருந்தது. இதை ஆளுநர் பார்வையிட்டார். இதன் தொடர்ச்சியாக வில்லுப்பாட்டு குழுவினர் நவராத்திரியை நவராத்திரியை விளக்கும் வகையில் திருக்குறளை மேற்கோள் காட்டி கச்சேரி நடத்தினர். இந்த விழாவில் ஆளுநர் மாளிகை ஊழியர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் சந்தித்து பேசினார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று எல் முருகன் தனது எக்ஸ் வலைதள பதிவில் வெளியிட்டுள்ள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் பதினான்கு மருத்துவக் கல்லூரிகளில் புதிய முதல்வர்கள் நியமனம் செய்து மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரிக்கு லியோ டேவிட், கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரிக்கு பவானி, ஈரோடு மருத்துவக் கல்லூரிக்கு ரவிக்குமார், திருச்சி மருத்துவக் கல்லூரிக்கு குமரவேல், செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரிக்கு சிவசங்கர் ஆகியோர் முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மருத்துவக் கல்லூரிக்கு ரோகிணியும், கன்னியாகுமரிக்கு ராமலட்சுமியும், மதுரைக்கு அருள் சுந்தரேஷ் குமாரும், ராமநாதபுரத்திற்கு அமுதாராணியும் முதல்வர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரிக்கு கலைவாணி, தேனி மருத்துவக் கல்லூரிக்கு முத்து சித்ரா, கரூர் மருத்துவக் கல்லூரிக்கு லோகநாயகி, விருதுநகர் மருத்துவக் கல்லூரிக்கு ஜெயசிங், சேலம் மருத்துவக் கல்லூரிக்கு தேவி மீனாள் ஆகியோரை முதல்வராக நியமித்து அரசு உத்தரவிட்டுள்ளது. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தஞ்சாவூரில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் சர்வதேச பொது சுகாதார மாநாடு நேற்று தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டினை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், கொரோனா போன்ற பேரிடரிலிருந்து மக்களை மீட்டெடுத்த துறைகளில் பொது சுகாதாரத்துறை முதலிடத்தில் உள்ளதாகவும், தடுப்பூசி குறித்து பொது சுகாதாரத்துறையைச் சேர்ந்த செவிலியர்கள் ஏற்படுத்திய விழிப்புணர்வு அளப்பரியது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய அரசு இந்த திட்டத்தை முன்மாதிரியாக கொண்டு இந்தியா முழுவதும் தடுப்பூசி இயக்கத்தினை எடுத்துச் சென்றதாக அவர் குறிப்பிட்டார்.
தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்திட தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில், காவிரி ஆற்றில் கிடைக்கப்பெறும் உபரி நீரை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள வறண்ட பகுதிகளில் உள்ள ஏரிகளில் நிரப்புவதற்கான தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கைகள் வரப்பெற்றுள்ளன என்றும், பொன்னாகரம் வட்டத்தில் உள்ள நெருப்பூர் அருகே காவிரி உபரி நீரை எடுத்து பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு குறித்து நீர்வளத்துறை ஆராய்ந்து வருகின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு வேளாண் பெருமக்களின் நலன் பாதிக்கப்படாத வகையில் இந்த கோரிக்கையை செயல்படுத்துவது குறித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கலாம் என்று தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இது குறித்து வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களின் மீதான தடை அறிவிப்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது என்றும், பிளாஸ்டிக் தடையை திறம்பட செயல்படுத்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்றும் தெரிவித்துள்ளது. பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் குறித்த தகவல்களை T N P C B dot G O V dot in slash contact dot P H P என்ற மின்னஞ்சல் மூலம் பொதுமக்கள் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்டில் நக்சலைட் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்த தேனியைச் சேர்ந்த ராணுவ வீரர் கன்னிவெடி தாக்குதலில் படுகாயமடைந்தார். தேனி அருகே உள்ள பழனிசெட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சிஆர்பிஎஃப் வீரரான சுகுமார் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடமாடும் நக்சலைட் அமைப்பினரை பிடிப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள கோப்ரா படைப்பிரிவில் பணிபுரிந்து வருகிறார். இவர் குலாபூர் என்ற வனப்பகுதியில் நக்சலைட் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்த போது கன்னிவெடி தாக்குதலில் படுகாயமடைந்தார். இதில் சுகுமாரின் இடது கால் கீழ்ப்பகுதி அகற்றப்பட்டுள்ள நிலையில் அவரது தியாகத்தை மத்திய அரசு கௌரவப்படுத்த வேண்டும் என்று குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெற்ற நவராத்திரி துவக்க விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நவராத்திரி உற்சவ விழா வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இவ்விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு வெவ்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் நேற்று நவராத்திரி முதல் நாளில் அன்னை மீனாட்சி ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். நவராத்திரி விழாவையொட்டி கோவில் கொலு மண்டபம் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சுவாமியின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை காட்சிப்படுத்தும் பொம்மைகள் உள்ளிட்ட ஏராளமான கொலு பொம்மைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. விலங்குகள் நல தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. வீடுகளில் பிரியமாக வளர்க்கப்படும் விலங்குகளை பாதுகாப்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
உலக அளவில் விலங்குகள் நலன் சார்ந்த விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்துவதற்கும் விலங்குகள் எதிர்கொள்ளும் சவால்களை தெரியப்படுத்தும் வகையிலும் விலங்குகள் நலதினம் அக்டோபர் நான்காம் தேதி கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் வீட்டு விலங்குகளால் மனிதர்களிடத்தில் ஏற்படும் மன அழுத்தம் குறைகிறது என்றும் அவைகளுக்கு தேவையான மருத்துவம் அளித்து பாதுகாக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் விளக்குகிறார் சென்னை வேப்பேரியில் உள்ள கால்நடை மருத்துவமனையின் மருத்துவர் சுரேஷ் கண்ணன்.
வளர்ப்பு பிராணி வளர்க்கும் போது கட்டாயமாக அது வந்து நமக்கு ஒரு மென்டல் டிப்ரெஷன்லேருந்து ஸ்ட்ரெஸ்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு ரிலீவாக இருக்குது. கட்டாயமாக நம்ம வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளுக்கு முக்கியமாக தடுப்பூசி ரெகுலராக பீரியாடிக்கலாக, ஸோ ஒரு முறை தடுப்பூசி போட்டால் பத்தாது, வருடா வருடம் முறையாக தடுப்பூசி போட்டோம்னா அதுலேருந்து அந்த பிராணிகளையும் பாதுகாக்கலாம். அந்த பிராணிகள் மூலமாக மனிதர்களுக்கு வர வரக்கூடிய நோய்களையும் நம்ம வந்து தடுக்க முடியும்.
தங்களுடைய குழந்தைகளை கவனிப்பது போன்று ஆடு மாடுகளை வளர்ப்போர் அவைகளை உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் மருத்துவர் சந்திரசேகர்.
மாடு வளர்க்கிறவங்க, ஆடு மாடு வளர்க்கிறவங்க, பூனை வளர்ப்பவர்களும் நாய் வளர்ப்பவர்களும் தன்னுடைய குழந்தைகளை எப்படி கவனிக்கிறார்களோ அந்த மாதிரி அந்த விலங்குகளை டெய்லி கவனிக்கணும். நோஸ் டு டெய்ல் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க. இந்த மூக்கிலிருந்து வால் பகுதி வரலாம் அதை உன்னிப்பாக கவனிக்கணும். ஒரு தரமாவது சுற்றி ஒரு முந்நூற்றறுபது டிகிரி அதை பார்த்தோம்னா அது எங்கே குறை இருக்குதுன்னு அதை பார்த்துட்டு உடனடியாக கால்நடை மருத்துவர்கிட்ட எடுத்து போனோம்னா அதுக்கான மருத்துவங்களை பண்ணி அதை சரி பண்ண முடியுங்க.
சென்னை கால்நடை மருத்துவமனையானது விலங்குகளின் நலன்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் மருத்துவமனை என்றும் சிகிச்சை முறைகள் குறித்தும் சிகிச்சையியல் துறை இயக்குனர் மருத்துவர் சத்தியமூர்த்தி தரும் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இருபத்தி நாலு மணி நேரம் அந்த இந்த மருத்துவமனை இயங்கிட்டு இருக்கு. ஸோ பொதுமக்கள் அந்த வந்து எந்த பிரச்சனைனாலும் பிராணி அவங்க வளர்க்கக்கூடிய பிராணிகளுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் எந்த நேரத்துலையும் நம்ம அந்த மருத்துவமனைக்கு அவங்க வரலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எங்கள் வல்லுநர்கள் தான் அந்த சிகிச்சை கொடுக்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இப்போ அந்தந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் இந்த சிகிச்சை இருக்கிறதுனால அதனுடைய சிகிச்சையினுடைய தரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சக்ஸஸ் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். குணமடைகிற இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எக்ஸ்ரேலேருந்து சிடி ஸ்கேன் வசதி கூட இங்கே இருக்குது. ஸோ அப்போ அதனால் வந்து உயர்தர சிகிச்சை இங்கே நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக அந்த பிராணி வளர்க்கக்கூடியவங்க எந்த நேரமும் அந்த ஆஸ்பத்திரி அணுகலாம். உயர்தர சிகிச்சை நம்ம வழங்குறோம்.
பூமி மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் தான் அப்படிங்கிறத தான் மருத்துவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. முக்கியமாக வீட்டு விலங்குகளை எப்படியெல்லாம் பராமரிக்கணும், எப்படியெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத அந்த விழிப்புணர்வு மக்களிடத்துல எந்த அளவுக்கு அதிகரிக்கணும் அப்படிங்கிறது குறித்தும் மருத்துவர்கள்லாம் பேசினாங்க. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுப்பிரமணியனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
தொழில் வளர்ச்சியில் புரிந்து வரும் சாதனைகளால் தமிழ்நாடு இந்தியாவில் தலைசிறந்த மாநிலமாக திகழ்வதாக மத்திய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு மாநிலத்தில் நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டதாக புள்ளி விவரங்களுடன் பட்டியலிடப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள தமிழக அரசு, தொழில் வளர்ச்சியில் புரிந்து வரும் சாதனைகளால் தமிழ்நாடு இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமாக திகழ்கிறது என்றும் பெருமிதம் கூறியுள்ளது. இதனை மத்திய அரசின் புள்ளியியல் துறை ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு தனது அறிக்கையில் கூறியுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் வரும் ஆறாம் தேதி விமான சாகச நிகழ்ச்சி நடைபெறுவதாக இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த இந்திய விமானப்படை விமானிகள் சித்தீஷ் கார்த்திக் மற்றும் அஜய் சாரதி ஆகியோர் இந்த சாகச நிகழ்ச்சியில் எழுபத்தி இரண்டு விமானங்கள் பங்கு பெறுவதாக தெரிவித்தனர். சென்னையில் இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
நம்ம சுகாய், நம்ம இந்தியன் மேட் எல்சிஏ இவங்க டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதுக்கு அப்புறம் சாரங் ஹெலிகாப்டர் டீம் இருக்கு. உலகத்துல ஒரே ஒரு ஹெலிகாப்டர் டீம் இருக்கு, அது சாரங் தான். அது கண்டிப்பா வந்து பாருங்க. அண்ட் லாஸ்ட் வந்து சூரியகிரண் ஏரோபேட்டிக் டீம்னு இருக்கும். அது நான் நம்ம ரெண்டு பேரு பாட்டு. அதுல இது வந்து ஏசியால ஒரே டீம் தான். அதுல நைன் ஏர்கிராஃப்ட், ஒன்பது பிளேன்னு சேர்ந்து பறப்பாங்க. ஏசியால ஒரே மாதிரி இதே டீம் தான். வேர்ல்டுல கூட ஒரு மூணு நாலு டீம் தான் இருக்கு. அதனால once in a life time chance இது. நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க.
சென்னையில் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆனப்புறம் இதுதான் நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஆகுது. டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கேப் ஆனப்புறம் டூ தௌசண்ட் த்ரீல சூரியகிரண் ஏரோபேட்டிக் டீம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க மரீனா பீச்ல தான். ஸோ அதுக்கு நாங்கள் எல்லாம் ஃபுல்லி ப்ரிப்பேர்ட். I hope கி நீங்கள் இந்த ஏர்ஃபோர்ஸ் டேல ரெக்கார்ட் பிரேக்கிங் இவெண்ட்டாக பண்ணி எல்லாருமே மரீனா பீச்ல வந்து கலந்து சேர்ந்து பார்க்கலாம் and you can have a lot of fun.
பங்களாதேஷுக்கு மின்சாரம் ஏற்றுமதி ஒப்பந்தம் செய்யும் முத்தரப்பு ஒப்பந்தத்தில் இந்தியாவும் நேபாளமும் கையெழுத்திட்டுள்ளன. காத்மாண்டுவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி பங்களாதேஷுக்கு நாற்பது மெகாவாட் மின்சாரத்தை இந்திய பகுதியில் உள்ள உள்கட்டமைப்பு மூலம் நேபாளம் முதன்முறையாக வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேபாளம், பங்களாதேஷ், இந்தியா இடையே சன்கோஷி மூன்று நீர்மின் திட்டத்தை செயல்படுத்தவும் இந்த கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து கிலோ முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.